Hey all, இப்போல்லாம் அரவிந்த் சுவாமி அப்படிங்கிற பேரை சொன்னாலே எல்லாருக்கும் சட்டுன்னு ஞாபகம் வர்றது psychology of money அப்படிங்கிற புக்கு தான். ஏன் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ரீசெண்டாக அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் இந்த புக்கை பற்றி பயங்கரமாக சொல்லியிருக்காரு. இந்த புக் அவரோட லைஃப்பில் எப்படியெல்லாம் மாற்றிருக்கு அப்படிங்கிற சில விஷயங்களை பற்றியும் சொல்லியிருக்காரு. மோஸ்ட்டாக நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் ஹீரோ யாருன்னு கேட்டாலே எல்லார் வாயிலிருந்தும் வரக்கூடிய பேர் அரவிந்த் சுவாமி தான். நைன்டிஸ் மட்டும் இல்லை, எயிட்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் ஹீரோவும் இவர் தான். நைன்டீன் நைன்டி ஒன்ல தளபதி அப்படிங்கிற படத்து மூலியமா தான் இந்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே அவர் நுழையிறாரு. என்னதான் நிறைய ஹிட் மூவிஸ் கொடுத்திருந்தாலும் நடுவுல கொஞ்ச நாள் பிரேக் எடுத்திருந்தாரு. அந்த ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல அவர் லைஃப்ல என்னென்னவோ நடந்து முடிஞ்சிருச்சு. அவரோட இருபத்தி அஞ்சாவது வயசுல அவரோட அம்மா இறக்குறாங்க. சில மாதங்கள்லயே அவரோட அப்பாவும் இறக்குறாரு. இது பத்தாதுன்னு ஒரு கார் ஆக்சிடென்ட்ல அவரோட ஸ்பைனல் கார்ட்ல பயங்கரமான இன்ஜூரி ஏற்படுது. கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறம் ஒய்ஃப் கிட்ட இருந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் வருது. கெரியர்லயும் பெரிய பிரேக் ஆயிடுது. அதனால ஃபினான்ஷியலாவும் ட்ராப் ஆறாரு. இப்படி ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ், கெரியர், ஃபினான்ஸ்னு எல்லாத்துலயும் அடி வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு மனுஷன் என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம ஆளு சோர்ந்து போய் உக்காரல. யாருமே எதிர்பார்க்காத விதத்துல பெரிய கம்பேக் கொடுத்திருக்காரு. டூ தௌசண்ட் டென்ல டேலண்ட் மேக்சிமஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அதுல த்ரீ க்ரோர்ஸ்க்கு மேல ரெவன்யூ எடுக்க ஆரம்பிச்சு அவர் லைஃப்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு இடத்துக்கு போறாரு. இதுக்கெல்லாம் என்ன ரீசனா இருக்கும்? ஏதோ ஒரு விஷயம் தான் அவரை இந்த அளவுக்கு அச்சீவ் பண்ண வச்சிருக்கு. அது என்னன்னு நாமளா யோசிக்கும் போதுதான் psychology of money அப்படிங்கிற புக்கை பத்தி இவரே சொல்றாரு. சரி, அதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு அந்த புக்ல அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் பார்க்கணும்ல. அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இது Book review with story. இன்னைக்கு உங்களுக்காக நான் எடுத்துட்டு வந்திருக்க book Psychology of Money by Morgan Housel. இந்த புக்ல எதை பத்தி ஓவராலா கவர் பண்ணியிருக்காங்க தெரியுமா? பணம்னா என்ன, ஃபினான்ஷியல் நாலேஜ்னா என்ன, பணம் எப்படி செலவாகுது, இதெல்லாம் நமக்கு பிரீஃபா சொல்றதுக்காக நைன்டீன் ஷார்ட் ஸ்டோரிஸ் கூட சொல்லியிருக்காங்க. அதுல இன்னைக்கு நாம முக்கியமான சில ஸ்டோரிஸை பத்தி மட்டும்தான் பார்க்க போறோம். Behaviour plus psychology is equal to money. இந்த பிஹேவியருக்கும் சைக்காலஜிக்கும் நடுவுல ஒருத்தன் வரான், அவன் தான் லக். ஸோ இந்த மூணு விஷயங்களை பத்தி தான் இந்த புக்ல அதிகப்படியா சொல்லியிருக்காங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும் போது நம்ம கிட்ட என்ன சொல்லுவாங்க? நல்லா படிக்கணும், அப்பதான் நல்ல காலேஜ்ல சேர முடியும்னு. சரி, காலேஜ் படிக்கும் போது என்ன சொல்லுவாங்க? நல்லா படிக்கணும், அப்பதான் நல்ல வேலை கிடைக்கும்னு. இதையெல்லாம் நம்பி நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலையிலையும் நம்ம செட்டில் ஆனா அப்ப என்ன சொல்லுவாங்க? நல்லா உழைக்கணும், அப்பதான் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும்னு. இது எல்லாமே உண்மைதான். பட் எந்த அளவுக்கு? வெறும் படிப்பை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த காலத்துல எல்லாருக்கும் வேலை கிடைக்குதா என்ன?
Arts and science, engineering ஸ்டூடெண்ட்ஸ்னு ஒரு வருஷத்துக்கு லட்சக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் வெளிவராங்க. அப்படி பார்த்தா அதுல நல்லா படிச்சிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்நேரத்துக்கு செட்டில் ஆயிருக்கணும்ல. டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ண நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் வேலை தேடி தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நல்ல நாலேஜ் இருக்கணும், நல்ல எஜுகேஷன் இருக்கணும், இதையெல்லாம் தாண்டி நல்ல ஸ்கில்ஸும் இருக்கணும். ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லும்போது பணம் சம்பாதிக்கிற ஸ்கில்ஸை பத்தி பேசல, நாம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்றோங்கிற ஸ்கில் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் பொறுமை. இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு நாளைக்கே ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும்னு நினைச்சா அதெல்லாம் நடக்கிற காரியமா என்ன? இதுக்கு ஒரு ஸ்மால் இன்சிடென்ட் சொல்லணும் அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ரொனால்ட் ரெட் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கன் இறந்து போறாரு. அந்த சமயம் அவரை பத்தின நியூஸ் தான் எல்லா நியூஸ் சேனல்ஸ்லயும் ஃபிளாஷ் ஆயிட்டு இருக்கு. அவர் இறக்கும்போது அவருக்கு வயசு தொண்ணூத்தி ரெண்டு. அவர் இறந்து போன நியூஸ் அங்கங்க ஃபிளாஷ் ஆறதுக்கு அவர் எந்த விதமான உலக சாதனைகளையும் படைக்கல. ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல வேலை செஞ்ச சாதாரண கிளீனர் தான். ஆனா அவர் இறக்கும் போது அவரோட பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு லட்சமா, ரெண்டு லட்சமா, இல்ல பத்து லட்சமா, அட இல்ல ஒரு கோடியா? நானும் இந்த அளவுக்கு தான் யோசிச்சேன். ஆனா நாம யாருமே யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவர் பேங்க் அக்கௌண்ட்ல எட்டு மில்லியன் டாலர்ஸ் இருந்திருக்கு. அதுல ஆறு மில்லியன் டாலர் ஒரு ட்ரஸ்ட்டுக்கும் மீதி இருக்க இரண்டு மில்லியன் டாலர் அவரோட ஸ்டெப் சில்ட்ரனுக்கு கொடுக்கணும்னு ஒரு உயிலும் எழுதி வச்சிருந்திருக்காரு. இப்போ இந்த இடத்துல பேச்சு பொருளா மாறின ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு சாதாரண கிளீனரோட அக்கௌண்ட்ல எப்படி எட்டு மில்லியன் டாலர் சேர்ந்ததுங்கிறது தான். அதுக்கப்புறம் நிறைய என்கொயரிஸ்க்கு அப்புறம் தான் தெரிய வந்தது, ரொனால்ட் ரெட் தன்னுடைய சேவிங்ஸை சரியான முறையில சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருன்னு. எத்தனையோ வருஷங்களா இன்வெஸ்ட் பண்ணி அவர் பொறுமையோட காத்திருந்ததால தான் அந்த எட்டு மில்லியன் டாலர் அவருக்கு சொந்தமாச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது? Wealth is what you don't see. ரிச்க்கும் வெல்த்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை தான் இந்த புக்ல சொல்லியிருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா பணத்தை நம்ம எந்த அளவு ஷோ ஆஃப் பண்றோமோ அது ரிச்சுன்னும், அடுத்தவங்க கிட்ட எந்த ஷோ ஆஃபும் பண்ணாத விதத்துல நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளோ காசு இருக்கு அப்படிங்கிறத வெல்த்துன்னு குறிக்கிறாங்க. வேர்ல்டு வார் டூ நடந்தது இல்லையா, அதுக்கு முன்னாடி வரைக்குமே ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி யாருமே யோசிச்சதில்லை. நைன்டீன் எயிட்டிஸ்க்கு அப்புறம் தான் retirement, funds, finance, savings, returns, investment அப்படிங்கிற வார்த்தைகள் பெரும் அளவுல புழக்கத்துல வர ஆரம்பிச்சது. அப்பத்துல இருந்து தான் மக்களும் உஷாராக ஆரம்பிச்சுட்டாங்க. கரண்ட்ல பணக்காரங்களா இருக்கவங்க இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் தன்னோட கையில எடுத்திருப்பாங்க. அதுதான் அவங்களோட இந்த வளர்ச்சிக்கும் இந்த ஸ்டேட்டஸ்க்கும் முக்கியமான காரணமாகவும் இருக்கு. நம்ம எல்லாருமே யார் அதிகப்படியா பணக்காரங்களா இருக்காங்களோ அவங்கள தான் ரோல் மாடலா எடுத்துப்போம். ஆனா நாம உண்மையா சக்சஸ் ஆகிறதுக்கு அது மட்டும் ஒரு முக்கியமான காரணமா இருக்காது. அதை தான் இந்த புக்ல learn about average success stories two அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. செலக்டிவா ஒரு மூணு விஷயத்தை பத்தி இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். No one is crazy. உண்மையாவே பணக்காரங்கன்னா யாரு?
லக்ஸுரியான கார்ல இருந்து வீடு வரைக்கும் யார் வச்சிருக்காங்களோ அவங்கள தான் நாம பணக்காரங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியாம பேங்க் அக்கௌண்ட்ல சைலண்டா பணத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கவங்க தான் உண்மையான பணக்காரங்க. அடுத்தவங்களுக்கு ஷோ ஆஃப் பண்ணணும்னு பெரிய வீடு, நல்ல வசதியான காருன்னு லோன் மேல லோன் போட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க எல்லாருமே கடன்காரங்க தான். இந்த ஸ்ட்ராட்டஜியை ஊர்ல இருக்க முக்கால்வாசி பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. மற்றவங்க கிட்ட தங்களை பணக்காரங்களை காமிச்சுக்கணுங்கிறதுக்காக கடன் அப்படிங்கிற ஒரு வலையில மாட்டிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எல்லாருக்குமே பணக்காரங்களா இருக்கணும்னு ஆசைதான். ஆனா எல்லாருமே அப்படி இருக்காங்களா என்ன? சில பேர் பிறந்ததுல இருந்தே பணக்காரங்களா இருப்பாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் எக்கானமி. அந்த எக்கானமி ஒரு நல்ல நிலைமையில இருக்கும்போது யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பா பணக்காரங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த எக்கானமி, ஃபேமிலி பேக்ரவுண்ட்னு இது எல்லாத்தையும் வச்சுதான் நம்மளோட ஸ்டேட்டஸ் என்னங்கிறதே முடிவு செய்யப்படுது. சரி, பரம்பரை பரம்பரையா பணக்காரங்களா இருக்கவங்க இப்பவும் பணக்காரங்களா இருக்காங்களான்னு கேட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பணத்தை தக்க வச்சுக்கிற ஸ்ட்ராட்டஜியை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டாதான் எக்கானமி டவுன்ஃபாலே ஆனாலும் நாம ஃபினான்ஷியலா அடி வாங்காம இருப்போம். அமெரிக்கால நைன்டீன் ஃபிஃப்டீஸ்லையும் நைன்டீன் செவன்டீஸ்லையும் ஸ்டாக் மார்க்கெட்டை கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. நைன்டீன் ஃபிஃப்டீஸ்ல வாழ்ந்த இருபது வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருந்தவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை செக் பண்ணும்போது ரொம்ப கிராஜுவலான க்ரோத் தான் இருந்திருக்கு. அதுவே நைன்டீன் செவன்டீஸ்ல இருந்த இருபதுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து திடீர்னு பூம் ஆயிருக்கு. இதுதான் இந்த author make right decision according to your time line அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரியான டிசிஷனை நாம தான் எடுக்கணும்னு. எந்த மாதிரியான டைம் லைன்ல, எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல, எந்த மாதிரியான விஷயங்கள் க்ரோத்ல இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை நாம போடணும்னு சொல்றாங்க. இந்த காலத்துல யார் வேணாலும் எதுல வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனா எல்லாருக்குமே அது ப்ராஃபிட்ல போய் முடியுதான்னு கேட்டா நிச்சயமா இல்ல. இப்படி இதை பத்திலாம் சொன்ன ஆத்தர் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாரு. நம்ம என்னதான் கடுமையா உழைச்சாலும் நல்ல புத்திசாலிங்களா இருந்தாலுமே லக் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா தேவைன்னு. அதாவது கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை நாம சரியா பயன்படுத்தணும். உதாரணத்துக்கு எல்லாருக்கும் எல்லா வாய்ப்புகளும் அமையறதில்ல. அப்படியே அமைஞ்சாலும் பத்துல ஒருத்தர் தான் அதை சரியா செய்யறாங்க. அப்போ அந்த இடத்துல லக் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா தேவை. உதாரணத்துக்கு பில்கேட்ஸ் எடுத்துக்கோங்க. அவரோட வெல்த்தும் சக்சஸும் தான் அவர் யாருங்கிறதையே இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டியிருக்கு. நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல லேக் சைட் அப்படிங்கிற ஸ்கூல்ல படிச்ச முந்நூறு ஸ்டூடெண்ட்ஸ்ல நம்ம பில்கேட்ஸும் ஒண்ணு. அந்த காலத்துல அந்த ஸ்கூல்ல தான் கம்ப்யூட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் அறிமுகப்படுத்தப்படுது. இப்படி எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தும் யாருக்கும் கிடைக்காத அந்த ஒரு வாய்ப்பு பில்கேட்ஸ்க்கு கிடைச்சிருக்கு. இதுல எங்க லக் ஃபேவர் பண்ணுது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, பில்கேட்ஸோட ஃப்ரெண்ட் கென்ட் இவான்ஸ் அப்படிங்கிறவரு பில்கேட்ஸை விட ரொம்ப ஷார்ப்பர். அவர் ஒரு முறை மலை ஏறும்போது அங்கிருந்து தடுமாறி கீழே விழுந்து இறந்து போயிடுறாரு. அவரோட லக் அங்க அவருக்கு கை கொடுக்கல. என்னதான் அறிவும் திறமையும் இருந்தாலும் லக் அப்படிங்கிற ஒரு விஷயம் யாரோட வாழ்க்கையில இருக்கோ அவங்க தான் ஒன் ஆஃப் the successful பர்சனா மாறுறாங்க. முதல்ல எக்கானமி பேஸ் பண்ணி தான் நம்மளோட வெல்த் இருக்குன்னு சொன்ன ஆத்தர் அடுத்தபடியா லக் ஃபேவர் பண்றதை பத்தி சொல்லியிருந்தாரு. அடுத்ததா இந்த பணத்தை வச்சு எப்படியெல்லாம் ரிஸ்க் எடுக்கலாம் அப்படிங்கறத பத்தி சொல்லியிருக்காரு. இதுல அவர் லைஃப்ல நடந்த ஒரு பெரிய இன்சிடென்ட் பத்தியும் சொல்லியிருக்காரு. இவரோட காலேஜ் டேஸ்ல பார்ட் டைமா அங்கங்க வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அவரோட இருபதாவது வயதுல ஒரு வேலட்டா ஒர்க் பண்ணியிருக்காரு. நாம பெரிய ஜுவல்லரி ஷாப்புக்கோ இல்லை டெக்ஸ்டைல் ஷாப்புக்கோ போகும்போது அங்கே ஒரு அட்டெண்டர் இருப்பாங்க தெரியுமா? அவங்க நம்ம கிட்ட கார் சாவி வாங்கிட்டு போய் அந்த காரை சரியான இடத்துல பார்க் பண்ணுவாங்க. அவங்கள தான் வேலட்னு சொல்லுவோம். இந்த ஆத்தரும் ஆரம்ப காலத்துல அப்படிதான் ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அப்ப அவருக்கு எந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குன்னா லக்ஸூரியஸான காரை டிரைவ் பண்றது. அப்படி அந்த கார்ல சாவியை போட்டு திருப்பி பந்தாவா கார் எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல பார்க் பண்ணுவாரு. அப்பெல்லாம் அவர் யோசிச்சு பாப்பாராம், இந்த மாதிரியான கார்ஸ் நம்ம கிட்டயும் இருந்தா நம்மள எல்லாரும் எப்படி பாப்பாங்கன்னு. ஆனா கொஞ்ச நாட்கள் போக போக அவர் ஒரு உண்மையான விஷயத்த உணர்றாரு. எல்லாருடைய பார்வையும் அந்த கார்ல தான் இருக்குதே ஒழிய அந்த காரை ஓட்டிட்டு வர பர்சன் மேல இல்ல. அப்போ அட்டென்ஷன் எங்க இருக்கு? விலை மதிக்க முடியாத ஒரு பொருள் மேலதான். அந்த சமயம் ஒரு டெக்னாலஜி எக்ஸிகியூட்டிவ் பர்சன் இந்த ஆத்தருக்கு அறிமுகமாறாரு. அவர் ரெகுலரா அங்க கார் பார்க் பண்ண வரும்போதெல்லாம் இந்த ஆத்தர் கிட்ட தான் சாவியை கொடுத்து அந்த காரை பார்க் பண்ணும்படி சொல்லுவாராம். அவர் ஒரு நாள் என்ன பண்ணிருக்காரு, தான் ரொம்ப பணக்காரன்னு காமிச்சுக்கிறதுக்காக நிறைய காசுகளை கொடுத்து சில கோல்டு காயின்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு. அந்த கோல்டு காயின்ஸ் எல்லாம் ஒரு பீச்ல போய் தூக்கி போட்டிருக்காரு. நாம என்ன பண்ணுவோம், கல்லை தூக்கி போட்டே அந்த நிலா வெளிச்சத்துல பீச்சோட அழகை ரசிப்போம் இல்லையா? ஆனா இவர் என்ன பண்ணிருக்காரு, கோல்டு காயின்ஸை தூக்கி போட்டு அந்த பீச்சோட அழகை ரசிச்சிருக்காரு. இது மட்டும் இல்ல, அப்படிதான் ஒரு நாள் அந்த ஹோட்டல்ல ஸ்டே பண்ணும்போது இவர் கை தவறி லேப் ஒன்று கீழே விழுந்து உடஞ்சிருது. அதுக்காக ஐநூறு டாலர் பெனால்ட்டி போட்டதுக்கு இவர் ஐயாயிரம் டாலர்ஸ் எடுத்து கொடுத்திருக்காரு. இப்படிதான் பணத்தை தண்ணி மாதிரி செலவு செஞ்சிருக்காரு. இதெல்லாம் எதுக்கு, நான் ரொம்ப ரிச்சுன்னு காட்டுறதுக்காக தான். இப்படியே தான் கிட்ட பணம் இருக்கு பணம் இருக்குன்னு ஆட்டிடியூட் காட்டினதுனால என்னாச்சு, சில வருஷங்களுக்கு அப்புறம் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் டவுன் ஆனதுனால ஜீரோ பேங்க் பேலன்ஸோட உக்காந்துருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணமா ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, இவருக்கும் பணத்துக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லைன்னு. இருக்க பணத்தை வச்சுட்டு செலவு பண்ணிட்டே இருக்கும்போது நம்ம பேங்க்ல இருக்க காசெல்லாம் குறையும் போது நம்ம ஏழை ஆயிட்டு தான் இருக்கோமே தவிர பணக்காரங்களாயிட்டு இல்ல. அதுவே நம்ம கிட்ட இருக்க பணத்தை ரிஸ்க் எடுத்து ப்ராப்பரான பிளான்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது இன்னைக்கு பத்து ரூபான்னு இருக்கிறது நாளைக்கு நூறு ரூபாய்க்கு போகும். சில வருஷங்களுக்கு அப்புறம் ஆயிரக்கணக்கில் என்ன லட்ச கணக்குக்கு அது போகும். இப்படி ரிஸ்க் எடுத்து மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜியை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணா மட்டும்தான் நாம வெல்த்தியான பர்சனா இருக்க முடியும். ஆரோக்கியம், பணம், இது ரெண்டுமே ரொம்ப முக்கியங்க. ஆரோக்கியத்தை கெடுத்துட்டு பணத்தை சம்பாதிக்கிறதும் முட்டாள்தனம் தான். சொகுசா இருக்கணுங்கிறதுக்காக பணத்தை சம்பாதிக்காமலே இருக்கிறதும் முட்டாள்தனம் தான். ரிஸ்க் Investment luck is equal to money. என்னதான் ரிஸ்க் எடுத்து சரியான ஒரு பிளான்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணாலுமே லக் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு ஃபேவர் பண்ணாதான் அந்த பணம் பல மடங்கு குட்டி போட ஆரம்பிக்கும். ரிஸ்க் எடுத்து ப்ராப்பரா பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணாலுமே நமக்கு லக் அப்படிங்கிறது ஃபேவர் பண்ணலன்னா நாம நடுத்தருவில் தான் நிக்கணும். இது மறுக்க முடியாத உண்மை. இதை நீங்க அக்ரி பண்றீங்கன்னா தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. கடைசியா நம்ம பார்க்க போறது எண்ட்லெஸ் மணி மைண்ட். எல்லாத்துக்குமே ஒரு எண்ட் கார்டு இருக்கும்போது இந்த பணத்துக்கு மட்டும் எண்ட் கார்டு இருக்காதா என்ன? நம்ம லக்கி பாஸ்கர் படத்துல பாஸ்கரோட அப்பா அவருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுவாரே, கொஞ்ச நாளைக்கு முன்னால பணம் சம்பாதிக்கிறது உனக்கு அவசியம், ஆனா இப்போ நீ அதுக்கு அடிமை. இது நூத்துக்கு நூறு உண்மைங்க. ஆரம்ப கட்ட காலத்துல என்னவோ நம்ம பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பணத்தை எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம்னு யோசிச்சு சம்பாதிப்போம். அந்த பணத்தோட மோகமும் என்னவோ தெரியல, நம்மள அந்த பணத்துக்கு அடிமையாக்கிடுது. அதனால அந்த பணத்தை எப்போ எப்படி சம்பாதிக்கணுங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் எந்த இடத்துல நிறுத்தணுங்கிறது. எத்தனை காலம்தான் அந்த பணத்துக்கு பின்னாலேயே ஓடுறது? அதனால சம்பாதிக்கிற வரைக்கும் சம்பாரிச்சுட்டு நாம சம்பாரிச்ச பணத்தை சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டு நாம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிடணும். வாழ்க்கையில லக் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒரு தடவை தான் கதவை தட்டும். அந்த சமயத்துல நாம தான் அதை சரியா பயன்படுத்திக்கணும். இந்த பணத்தோட மோகம் எப்போ நமக்குள்ள அதிகரிக்கும் தெரியுமா? நம்மள நாமே இன்னொருத்தர் கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான். பக்கத்து வீட்டுக்காரன் பிஎம்டபிள்யூ கார் வச்சிருந்தா நாமளும் வாங்கணும். மூணு அடுக்கு மாடியில வீடு கட்டியிருந்தா நாமளும் அதே மாதிரி கட்டணும். பக்கத்து வீட்டுக்காரன் அதை வாங்கிட்டா நாமளும் வாங்கணும், எதிர்த்த வீட்டுக்காரன் இதை வாங்கிட்டா நாமளும் வாங்கணும்னு நம்ம லைஃப் முழுக்க அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டே இருந்தா நம்மளோட வாழ்க்கைய எப்பதான் வாழ போறோம்? நாம பணக்காரனா மாறுறதுக்கும் கடைசி வரைக்கும் பணக்காரனாவே இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஃபினான்ஷியல் நாலேஜ், கால்குலேட்டிவ் மைண்ட், பொறுமையும் இருந்தாலே நாம கடைசி வரைக்கும் நாம நினைச்ச மாதிரியே பணக்காரனாவே இருக்கலாம். இன்னில இருந்து உங்க லைஃப் எப்படியெல்லாம் மாத்தலாம்னு யோசிங்க. பணத்தை எப்படியெல்லாம் சேவ் பண்ணலாமோ அப்படியெல்லாம் சேவ் பண்ணுங்க. அப்படி நீங்க சேவ் பண்ண பணத்தை எதுல இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறத ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு கரெக்டா பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்க. சும்மாவா சொன்னாங்க சிறுதுளி பெருவெள்ளம்னு? இன்னைக்கு நாம அஞ்சும் பத்துமா சேவ் பண்றது நாளைக்கு ஆயிரக்கணக்கில் வந்து நிற்கும். உங்க எதிர்காலத்தை சரியான முறையில திட்டம் வகுத்துக்கோங்க. கடைசியா போதும் என்ற மனமே பொன்செய் மருந்துங்கிற மாதிரி நமக்கு இது போதும்பா அப்படின்னு மனசார திருப்தியோட அடுத்தவங்கள பார்த்து பொறாமப்பட்டோ கம்பேர் பண்ணியோ வாழாம உங்க லைஃப்பை நீங்க ரொம்ப ஹாப்பியா அனுபவிச்சு வாழ பழகிக்கோங்க. கண்டிப்பா இதை கேட்ட பிறகு ஏதோ ஒரு பாயிண்ட்ல உங்களுக்குள்ள ஏதோ ஒரு மோட்டிவேஷன் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் பண்ணுங்க. உங்க கேங்ல புக்ஸ் படிக்கிறவங்க இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. புக்ஸ் படிக்கவே பிடிக்கலன்னு சொல்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி புக்ஸ் படிக்க தான் பிடிக்கல, அட்லீஸ்ட் இதை கேட்கவாது செய் அப்படின்னு சொல்லுங்க. மீண்டும் வேற ஒரு புக் ரிவ்யூல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.